எல்லா ஆசான்களுக்கும் முதற்கனி வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு பிதாமகர் பத்ரிஜி அவர்களுக்கு என் சிரம் தாழ்ந்த நன்றியையும் நான் இந்த இடத்துல உரித்தாக்குகிறேன். நமக்கு ஒரு குரு தேவை. இந்த குரு வந்து எல்லாருக்கும் ஏதாவது ஒரு இன்ஸ்பிரேஷனில் ஒவ்வொருத்தவங்களும் நம்ம சூஸ் பண்ணியிருப்போம். அப்போ இது எப்படி நம்ம வந்து பிதாமகர் பத்ரிஜியை வந்து நம்ம எப்படி சூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்கும்போது, எனக்கு 2011 என்னுடைய நெய்பர் மதிவதினி கார்த்திகேயன் அப்படிங்கிறவங்க தான் என்னுடைய வீட்டுக்கு எதிர்ப்புறம் வந்தாங்க. எனக்கு சின்ன வயசுலேருந்தே சில மெசேஜஸ் வரும், சில விஷுவல்ஸ் வரும். அதாவது முன்னாடி அதுக்கப்புறம் நடக்க போகிறது முன்னாடியே எனக்கு தெரிகிற விஷுவல்ஸ் வரும். அது என்னமோ நான் விளையாட்டு போக்கில் நான் விட்டுட்டேன். எனக்குள்ளே வந்து ஆன்மீக தேடல் இருந்துக்கிட்டே இருந்தது. என்னை வந்து மதர் அரபிண்டோ அப்படிங்கிற பாண்டிச்சேரி மதரோடைய டிவோட்டியாக நான் இருந்தேன். இப்போ தியானத்துக்கும் நம்ம ப்ரேயர்ஸ்க்கும் வித்தியாசமே எனக்கு தெரியல. அதாவது நம்மக்கிட்ட தான் எல்லாம் இருக்குது. பத்ரிஜி சொன்ன மாதிரி நான் தான் கடவுள் அப்படிங்கிற அந்த யதார்த்தமான உண்மையை வந்து நமக்கு தெரியாமல் ப்ரேயர்ஸ் மூலமாக வச்சுருக்கோம். அதுவும் தவறு இல்லை. ஏன்னா அவங்க வந்து ஒரு டூலாக நமக்கு வந்து செயல்படுறாங்க அப்படிங்கிற விஷயமும் எனக்கு அப்புறம்தான் தெரிஞ்சது. ஏன்னா நம்ம நினச்சிட்டு இருக்கலாம், ஐயோ இத்தனை நாள் நம்ம ப்ரேயர் பண்ணோமே அது தவறாக இல்லை அப்படி. ஒரு சின்ன துரும்ப கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து போடுற மாதிரி தான். ஸோ நான் அந்த ப்ரேயரிங் வச்சப்போ தான் எனக்கு மதிவதனி கார்த்திகேயன் அப்படிங்கிற அவங்க வந்து பாருங்கள், இது ஒரு மிராக்கிள் தான். ஏன்னா அவங்க வந்து பேங்க் மேனேஜரோட ஒய்ஃபு. அட்லீஸ்ட் 2 இயர்ஸ் ஆகுது அவங்க ஒர்க் பண்ணணும் இல்லையா, ஒரு இடத்துல அட்லீஸ்ட் 1 இயராவது ஒர்க் பண்ணணும். ஆனால் எனக்கு இந்த ஆனாபானாசதி மெடிடேஷனை வந்து கொடுக்கணுங்கிறது அந்த பிரபஞ்சத்தோட விதி அப்படிங்கிறனால அவங்க எனக்கு ஆப்போசிட் ஹவுஸில் இருந்தாங்க. நான் வந்து 3 months அவங்கக்கிட்ட நான் கனெக்டே இல்லை எனக்கு. அப்புறம் ஒரு நாள் வந்து என்கிட்ட சொன்னாங்க, அக்கா இது வந்து நீங்கள் தியான பிரபஞ்சம் இப்போ வந்துட்டுருக்கு இல்லையா, அதே போல் அந்த புத்தகம் வந்து வந்துட்டு இருந்தது. அது வேறு பேரில் தியான தமிழகம் வந்துட்டு இருந்தது. அப்போ அந்த புத்தகத்தை வந்து என்கிட்ட கொடுக்கும்போது அதை வாசித்து பார்த்தா மூச்ச கவனி அப்படின்னு மட்டும்தான் இருந்தது, எண்ணமற்ற நிலைக்கு செல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த புத்தகத்தை வாங்கின பிறகு அதே இடத்துல வந்து நான் மூச்சை கவனித்து பார்த்தேன். மூச்சை கவனிக்க கவனிக்க என்னோடய தாட்ஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருந்தது. அப்போது அதிலிருந்த 18 கொள்கைகள் வந்து எனக்கு முக்கியமாக ஈர்த்தது என்ன அப்படின்னா, யாரும் யாருக்கும் டிசபிள்ஸ் இல்லை, அதாவது யாரையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அவசியமே இல்லை. நான் தான் குரு அப்படின்னுலாம் இல்லை, எல்லாருமே குரு, நம்ம எல்லாருமே குரு. இப்போ நீங்கள் இன்றைக்கி கற்றுட்டு போனால் நீங்கள் ஒரு குரு. ஸோ அப்படி அந்த ஈகோ தாட்டை வந்து கரெக்டாக பேன் பண்ணி டேப் பண்ணி கீழே அடக்கிட்டார். யாருமே யாருக்குமே குரு கிடையாது, நான் வந்து ஒரு மெசஞ்சர், இன்ஃபர்மேஷன் வந்து நான் சொல்லக்கூடிய ஒரு ஆள் அப்படிங்கிற அந்த தாட். அதுக்கப்புறம் பிஏ மாஸ்டர், நீ தான் உனக்குள்ள மாஸ்ட்ரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தது. அதுக்கப்புறம் சைவ உணவு. இதில் முக்கியமாக இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, சம்சாரத்தில் நிர்வாணம். நீ வந்து சம்சாரத்துக்குள்ளேயே இருந்து நீ எங்கேயும் காட்டுக்கு போக வேணாம், இல்லை தனியாக போக வேணாம், எதையுமே நீ துறக்க வேணாம். உனக்குள்ளே இருக்கிற பற்றத்துரு, உனக்குள்ளே இருக்கிற அத்தனை நெகட்டிவ் தாட்ஸையும் நீ துறந்தா வீட்டுக்குள்ளே இருந்தே நீ ஒரு யசோதராவாக மாறலாம். புக்கு படிச்சிருக்கவங்க தெரியும், புத்தர் வந்து வெளியில் சாதிச்சதை யசோதரா வீட்டுக்குள்ளேயே இருந்து சாதிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த 2011 எனக்கு அந்த Meditation பத்ரிஜி அவர்கள் மூலமாக, மதிவதனி கார்த்திகேயன்ற மெசஞ்சர்ஸ் மூலமாக எனக்கு கிடச்சது. அதுக்கப்புறம் இந்த பிரம்மீடை வந்து முதல்ல எனக்கு வீட்டில் கொண்டு வந்து கொடுத்தவர் ஸ்ரீனிவாசன் மாஸ்டர். அவங்களுக்கு என்னோட நன்றியை தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இந்த பிரமிடு அப்படிங்கிறது இன்னும் ஒரு டூல், அழகாக, அதாவது நம்ம எப்படி எப்படியெல்லாம் சீக்கிரமாக டேப் ஆகி சீக்கிரமாக அதுக்குள்ளே போகணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள், பத்ரிஜி வந்து மிகவும் எளிமையான மெத்தடை வந்து அது கண்டுபிடிச்சி தந்தார். வெறும் இல்லை, நீ எந்த மந்திரத்தையும் உபயோகிக்க வேணாம், எதையுமே நீ கற்றுக்க வேணாம், உனக்குள்ள பிறப்பு முதல் இறக்கும் வரை இருக்கக்கூடிய உன்னுடைய நண்பனாகிய உன்னுடைய சுவாசத்தை மட்டும் நீ கவனி, வேற எந்த ஒரு பரிகாரமும் தேவையில்லை அப்படின்ட்டு. அதே மாதிரி அது சீக்கிரமாக உனக்கு அந்த எனர்ஜியை ரிசீவ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ரிசீவ் டூலையும் வந்து பத்ரிஜி வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சி அந்த பிரமிடு அப்படிங்கிற அற்புதமான ஒரு டூலை வந்து நம்ம கொடுத்துருக்காரு. ஏன்னா அது சீக்கிரமாக அந்த விஸ்வசக்தியை உங்களுக்கு கிராப் பண்ணி கொடுத்துரும் அப்படிங்கிற. அப்போ எவ்வளோ அவ்வளோ அவர் வந்து சின்சியரிட்டியாக ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள் இந்த பிரபஞ்சத்துக்காண்டி. ஒரு எளிய வழியை எத்தனை மூலமாக, ஓ இதை கற்றுக்கிட்டா அதுக்கே மீறி சீக்கிரம் எப்படி ஒரு எளிய வழிமுறையை நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பத்ரிஜி வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பத்ரிஜி சொல்லக்கூடிய 3 விஷயங்கள், அவர் மிகப்பெரிய மகான். அந்த மகான் வந்து எல்லாருடைய எக்ஸ்பீரியன்ஸையும் கேட்குறாரு. சத்சங்கம், பிறார் அனுபவங்களை கேளுங்க. ஏன்னா நீங்கள் அனுபவங்கள் கேட்க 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 நீங்கள் அதுக்குள்ளே போகிறீங்க. இப்போ மாஸ்டரோடைய அனுபவம் என் அனுபவம் தான், ஓ இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த அனுபவத்துக்குள்ளே போயிட்டு நான் வெளியில் வர்றேன். ஸோ அந்த அனுபவங்கள் வந்து நமக்கு மிகப்பெரிய பாடங்களை கற்றுத்தருது. ஓ, சரஸ்வதி மேடம் வந்து இவ்வளோ டேப்லெட் சாப்பிட்ருந்தாங்க, அப்போ நான் ஏன் அந்த முயற்சியை எடுக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த சத்சங்கம் மூலியமாக நமக்குடைய அறிவு வந்து விசாலப்படுது. ஸோ அந்த சத்சங்கம் நம்ம கேட்கணும். ஒவ்வொரு மாஸ்டருடைய அந்த அனுபவங்களை கேட்குற வாயிலாக நமக்கு இன்னொரு ஞானம் நமக்கு கிடைக்குது. அதுக்கடுத்து புத்தகம் வாசித்தல் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஞானம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒவ்வொரு புஸ்தகமும் உங்களுடைய நண்பன், பக்கத்துலேயே இருக்கக்கூடிய வேற யாராவது நமக்கு வந்து பொய் சொல்லலாம், ஆனால் ஒவ்வொரு புத்தகமும் பொய்யே சொல்லாது, அதற்குள்ள உயிர் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த சீதாயணம் இதெல்லாம் படிக்கும்போது, அதாவது அன்டோல் ஸ்டோரி ஆஃப் சீதா அப்படிங்கிற புத்தகத்தை சார் வந்து சொல்லியிருக்காரு. பிதாமகர் பத்ரிஜி வந்து பைபிள், PSSM உடைய பைபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது புத்தகம் ஏன் அவ்வளோ ஒரு நிமிஷத்தை கூட சார் வந்து வேஸ்ட் பண்ண மாட்டார். நம்ம சாருக்கு தெரியும், ஒவ்வொரு மினிட்டையும் நீங்கள் வேஸ்ட் பண்ணவே கூடாது. புத்தகத்தில் வந்து அவ்வளோ நீங்கள் படிக்க வேணாம், நான் எப்படி படிக்கிறது, தமிழ் புத்தகமாக இருக்கட்டும் இங்கிலீஷில் இருக்கட்டும், நான் எனக்கு படிக்க வரல அப்படின்னு சொன்னால் கூட அதை வந்து ஸ்பரிசம் பண்ணுங்க, முதல்ல அதை டச் பண்ணி பாருங்கள், அதை எடுத்து வைங்க, அப்போ உங்களையே அது கூப்பிடும். இப்போ நமக்கு ஃபோன் வந்து ஃபஸ்ட்டு எப்படி டச் ஃபோன்லாம் பழக்கம் இல்லையோ, அதே மாதிரி புத்தகம் வந்து நமக்கு பழக்கம் இல்லை அப்படின்னா அது ஏன்ட்ட தான் இருக்குது. என்னுடைய மைண்ட் செட் அது மாதிரி, நான் எனக்கு புத்தகம் வாசிக்கிறதுக்கு எனக்கு பிடிக்காது அப்படின்னு என்னுடைய மைண்ட் செட்டு தான் அது. அப்போது அந்த மைண்ட் செட்டை விட்டுட்டு ஃபஸ்ட்டு அந்த புத்தகத்தை வந்து டச் பண்ணி பாருங்கள். அந்த டச் பண்ணி பார்க்கும்போது நமக்குள்ளே அந்த படிக்கணுங்கிற அந்த ஞானம் வரும். இப்போ நிறையா அனுபவங்களை கேட்கும்போது நான் இந்த புத்தகத்திலேருந்து இதை படித்தேன். மாஸ்டர் வந்து பிதாமகர் பத்ரிஜி மரணமில்லா வாழ்வு அப்படிங்கிற அந்த புத்தகத்தில் மரணமே இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நான் என்லைட்மெண்ட் ஆனார் அப்படின்னாங்க. எந்த நிமிஷத்தில் எந்த இடத்துல யாருக்கு என்லைட்மெண்ட் நடக்குங்கிறது நமக்கு தெரியவே தெரியாது. ஸோ புத்தகம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய டூல் அப்படிங்கிறது. அதுக்கடுத்து நோ மெடிசன் நோ டாக்டர், இதுக்கெல்லாம் முதற் ஆணி வந்து நீங்கள் கண்களை மூடி உங்களுடைய சுவாசத்தை கவனிக்கணும் அப்படிங்கிற அந்த Anapanasati. சார் சொன்ன மாதிரி சுவாச குரு தியானம் அப்படின்னு அழகாக வந்து அவர் இன்னைக்கு தான் நான் அதை கேட்குறேன், சுவாச குரு தியானம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு அழகான தமிழ் விளக்கம் வந்து இங்கே கொடுத்துருக்காரு. இப்போ என்னோட லைஃப்பில் நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது வந்து நோ மெடிசன் நோ டாக்டர் அப்படிங்கிறத வந்து நான் வந்து 2000 லாக்டவுன் பீரியடுக்கு முன்னாடி தான். அப்போ வந்து எல்லாருக்கும் ஒரு வைரல் ஃபீவர் மாதிரி வந்தது, கால் கை இதெல்லாமே அசைக்க முடியாது. அப்போ எனக்கும் அது அட்டாக் ஆச்சு. அப்போது எனக்கு பத்ரிஜி வந்து இன்னரில் சொல்லிகிட்டே இருக்கார், வாய்ஸ் வந்து no medicine no doctor Manju அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமாலே எனக்கு வாய்ஸ் கேட்டது. சரி, நம்ம இதை வந்து அப்ளை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தீவிரமாக, அதாவது படுக்கையை விட்டு கூட என்னால் எந்திரிக்கவே முடியாது, கை கால்களை அசைக்கவே முடியாது, ஒரு மரக்கட்டை போல் நான் இருந்தேன். அப்போது என்னுடைய சுவாசம் மட்டும், ஆனால் ப்ரீத்திங் இருக்கு இல்லையா, நீ படுத்துக்கிட்டு போகலாம், நீங்கள் எப்படி வேணால் உட்காந்துருக்கலாம், நீங்கள் படுத்தே செய்யலாம். நிறைய பேர் பேஷண்ட்ஸ் வந்து பெட் ரிட்டனாக கூட இருப்பாங்க, எல்லாருமே படுத்துட்டு அவங்க அந்த பேஷண்ட்டு கூட எப்படி அதை வந்து அந்த சுவாசத்தை வந்து பார்த்துக்கிட்டே இருந்தால் நம்மளுடைய உடம்பு எப்படி க்யூர் ஆகும் அப்படிங்கிறத நான் அந்த நொடியில் புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ நான் படுத்துக்கிட்டே என்னுடைய சுவாசத்தை கவனிக்க கவனிக்க, அதே மாதிரி பப்பாளி இலைகள் அவங்களுக்கு எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துக்கிட்டே இருக்குது. எல்லாரும் சொல்கிறாங்க, பக்கத்துல எல்லாம் வந்து சொல்கிறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போ, செய், அட்லீஸ்ட் இன்ஜெக்ஷனாவது போடு அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணவே இல்லை. நான் பண்ணாமல் இந்த ஆனாபானா தியானத்தை வந்து நான் செஞ்சுக்கிட்டே இருந்தேன். எனக்கு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு கை கால்கள் வந்து சீக்கிரமாகவே எனக்கு க்யூர் ஆச்சு. நான் மெடிசனே எடுத்துக்காமல் அந்த மிகப்பெரிய சுச்சுவேஷன்லேருந்து கடந்து வந்தேன். சரி, இதை நம்ம இப்படியே விட்டுருவோமா அப்படின்னா இதை வந்து நம்ம கான்டம்ப்ளேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சில சமயம் மனம் ஒரு குரங்கு அப்படின்னு சொல்லி சார் சொன்னார். ஓ, இது கடந்து வந்துட்டோம்னா திருப்பி வேற ஒரு பெரிய சுச்சுவேஷன் வரும்போது இல்லை இல்லை டாக்டர்கிட்ட போகணும் அப்படிங்கிற அந்த நம்மளை வந்து அந்த குரங்கு எப்போயெல்லாம் நம்ம வீக் ஆகுறோமோ அப்போயெல்லாம் அந்த மனசு வந்து நம்மளை பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு அதுக்கடுத்த பாயிண்ட்டுக்கு போகும்போது போகும்போது அதை வந்து நம்மளை வந்து பிடிச்சி இழுக்கும். நீ இல்லை இல்லை, நீ இங்கே வா இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மனசை வந்து தடுமாறாமல் இருக்கிறதுக்கு டெய்லி Meditation பண்ணணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னா ஒரு டேஸ்ட்டை நீங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டோம்னா, ஆஹா நமக்கு தான் எல்லாம் கிடச்சிருச்சே, நான் தான் எல்லாம் சாதிச்சிட்டேனே அப்படிங்கிற அந்த ஈகோ வந்து டேப் ஆகும்போது மனசு வந்து சல்லுன்னு உள்ளே புகுந்துரும். இந்த பேட் அந்த நெகட்டிவ் தாட் வந்து டக்குன்னு உள்ளே போய் டேப் ஆகிடும். ஓ, நம்ம இதை சாதிச்சிட்டோம்ல அப்புறம் என்ன அப்படின்னு அந்த ஒரு அசால்ட்டு அப்படின்னு ஒன்று வந்துருச்சு அப்படின்னா திருப்பி நீங்கள் அதை ரீடேப் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். ஸோ டெய்லி வந்து Meditation பண்ணணும், அட்லீஸ்ட் ஒரு பக்கமாவது நீங்கள் படிக்கணும். அதே போல் சத்சங்கத்தில் கலந்துக்கணும், எல்லாருடைய மாஸ்டர்ஸோட, அதாவது இப்போ சார் சொன்னார் இல்லையா, அது ரொம்ப ரொம்ப வேலிடான பாயிண்ட்டு. நம்ம ஸ்ரீனிவாசன் சார் சொன்னது, எனக்கு எல்லாமே தெரியும், இதெல்லாம் நான் கேட்ட கதை தானே, இதெல்லாம் நான் பார்த்த அனுபவங்கள் தானே அப்படின்னு நம்ம சொல்ல சொல்ல அது எல்லாமே மைனஸ் டிகிரிலே போயிட்டே இருக்கும். இப்போ எனக்கு வந்து இன்றைக்கி நான் இங்கே வர்றேன் அப்படின்னு சொன்னால், நேற்று எனக்கு விஷன் வந்தது. இதே நாராயண பிரமோத்தால் அவங்க எனக்கு சொல்கிறாங்க, கண்டிப்பாக நீ இந்த இடத்துக்கு வந்தே ஆகணும், இங்கே நீ இந்த Meditation பண்ணியே ஆகணும்னு எனக்கு மெசேஜ் வந்தது. நான் சார்கிட்ட சொன்னேன், சார் இது கன்வே மெசேஜ், இது வந்து மிகப்பெரிய மாற்றத்திற்கு உருவாக்க போகிறது. கரெக்டாக சார் வந்து எனக்கு தெரியாது, எனக்கு வந்து நான் பார்த்தேன் இந்த மெசேஜ் வந்து எனக்கு வந்தது, இனி இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் இன்னும் ஃப்ராங்காக சொல்லணும்னா இன்னும் தொட்டியம் சென்டருக்கே நான் இன்னும் போகலை, நான் சாருக்கும் இன்ஃபார்மே பண்ணலை.
நான் இங்கே வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மெசேஜ் என்ன ரொம்ப முக்கியம். ஒரு மெசேஜ் நமக்கு கிடைச்சது அப்படின்னா அதை அசால்ட்டாக தட்டி விட்டுட்டே போகக்கூடாது. அது ஏன் அப்படின்னு பார்க்கணும். அதை தட்டி விட்டோம் அப்படின்னா நம்ம சொல்லுவோம்ல, நம்ம நடந்துக்கிட்டே போகிறோம், நமக்குள்ள புதையல் இருக்கும், அது என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சோ அதை தவற விட்டு போகிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஆயிரும். அப்போ தவற விடாமல் எது ஆக்குது அப்படின்னா do more meditation. Meditation is the tool of wisdom. நம்மளுடைய ஞானத்தை எது திறக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த Meditation தான். ஒரு கோவப்படும் போது ஒரு 10 நிமிஷம் நீங்கள் கண்ணை மூடி இருங்க, அட்லீஸ்ட் ஒரு 10 நிமிஷம் சாதாரணமாக அமைதியாக இருங்கன்னு சொல்லிட்டு Meditation பண்ணாதவங்க கூட சொல்லுவாங்க இல்லையா. அப்போது அப்பயே அந்த 10 நிமிஷம் 1 2 3 என்ன, இல்லை 100 முடியும் இல்லை, இல்லாட்டி ரிவர்ஸில் என்ன, இந்த டெக்னிக்ஸ் எல்லாம் நமக்கு சொல்லி தருவாங்க. அப்போ அந்த டெக்னிக்ஸுக்கே இவ்வளோ பலம் இருக்கும்போது நம்ம Meditation அப்படிங்கிற அந்த டூலை நம்ம பயன்படுத்தும் போது நமக்குள்ளே எவ்வளோ மாற்றங்கள் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ கர்மா அப்படிங்கிறது தான் நீங்கள் எல்லாருமே நினச்சிருப்பீங்க. நான் பத்ரிஜி கிட்ட கேட்ட ஃபஸ்ட்டு கொஸ்டின் எனக்கு இதுதான். இப்போ கர்மா அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே கோபம் வரும். எனக்கு ஃபஸ்ட்டு கோபம் என்ன தெரியுமா, நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன், இந்த அம்மா அப்பாவுக்கு பிறந்தனாலயா அப்படின்னு எனக்குள்ள, இந்த குடும்பத்தில் பிறந்தனாலயா, இந்த குடும்ப கர்மா தான் என்னை இந்த அளவு வழி நடத்துதா அப்படின்னு சொல்லிட்டு. நோ, யாருடைய கர்மாவும் யாரும் சுமந்துக்கிட்டே வர்றதே கிடையாது. நீ சூஸ் பண்ணுற உன்னுடைய ரியாலிட்டியை, உன்னுடைய பர்த்தை நீ மட்டும்தான் சூஸ் பண்ணுற. அது மேலேயே வந்து சைன் பண்ணிட்டு இங்கே வந்துடுறோம் நம்ம. மேலேயே உங்கள் கர்மா, சாருடைய கர்மாவை நான் ஏற்றுக்கிறேனா, அவங்களோட கர்மாவை நான் ஏற்றுக்கிறேனா, எங்கள் அப்பாவோட கர்மா என்னை வழி நடத்துதா அப்படியெல்லாம் கிடையாது. அந்த கர்மாவை வழி நடத்தணும் அப்படின்னு நான் டிசைட் பண்ணுறதுனால தான் அந்த குடும்பத்தில் பிறந்திருக்கேனே ஒழிய அவங்க கர்மாவை நான் சுமக்கலை. ஸோ அப்போ கர்மா வந்து என்னைய தடுக்குதா சார் அப்படின்னு சொல்லி கேட்டேன் பத்ரிஜிட்ட. ஏன்னா நான் பண்ணுறேன், நான் திருப்பி பேக் அடிக்கிறேன், திருப்பி பண்ணுறேன், திருப்பி பேக் அடிக்கிறேன். அப்போ எனக்குள்ள கொஸ்டின் என்ன, எனக்குள்ளே என்ன நடக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் கேட்குற ஃபஸ்ட்டு கொஸ்டின் பத்ரிஜிட்ட, கர்மா அப்படிங்கிறது வேலை செய்யுதா, என்னை தடுக்குதா, என்னுடைய ஆக்டிவிட்டியை வந்து முடமாக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டால், பாபா எல்லாருக்கும் கர்மா இருக்குது, எவ்ரிபடி ஹேஸ் கர்மா. அப்போது அந்த கர்மா வந்து நம்மளை வந்து தடுக்குது அப்படின்னா டூ மோர் Meditation. நீங்கள் Meditation பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்குள்ள அந்த விஸ்டம் வந்து ஓப்பன் ஆகிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம பாடியை வந்து குளிக்கும் போது மட்டும்தான் நம்ம எல்லாரும் நம்மளுடைய பாடியை நிர்வாணமாக பார்ப்போம் இல்லையா? Meditation பண்ணி பாருங்கள், உங்கள் அகத்தை நீங்கள் நிர்வாணமாக பார்ப்பீங்க.
நிர்வாணமாக பார்ப்பீங்க. உங்களுக்குள்ள நீ என்னென்ன அழுக்கு இருக்கோ, என்னென்ன தவறு, அடுத்தவனை இப்போ நம்ம சொல்லுவோம்ல, கல் தடுக்கிருச்சு, கல்லாக வந்து தடுக்குது, நான் கல்லில் விழுந்துட்டேன். அப்போது Meditation பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா உண்மையை ஒத்துக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். எனக்குள்ளே இருக்கிற தகவல்கள், எனக்கு இருக்கிற ஈகோகள், இது எல்லாமே நான் அப்படிங்கிறது யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். கர்மா செயல்படுதுன்னா ஆமாம் கர்மா செயல்படுது தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. 3 கர்மாக்கள் இருக்குது. சஞ்சித கர்மா, பிராராப்தி கர்மா, ஆகாமி கர்மா. சஞ்சித கர்மானா ஃபுல் அக்கௌண்ட்டு, நீங்கள் எவ்வளோ 50 லட்சம் வந்துருக்கீங்களா அதோட அமௌண்ட்டு, நீங்கள் எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் அத்தனை பிறவிகளுடைய அந்த அக்கௌண்ட்டு தான் உங்களுடைய சஞ்சித கர்மா. பிராராப்தி கர்மா அப்படின்னா ஒரு பிறப்பில் கொஞ்சமாக அதை 20 லட்ச ரூபா எடுத்துகிட்டு வர்றீங்க அப்படிங்கிறது தான். அந்த இதை மட்டும் நாங்கள் பேலன்ஸ் பண்ணி நான் இந்த பூ உலகத்தில் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் எடுத்துக்கிறேன், என்னுடைய கர்மாவை நான் கழிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த ஆகாமி கர்மா இருக்குது பார்த்தீங்களா, இந்த பூமியில் பிறந்தோன்னே இந்த சுற்றி நம்ம நடக்கிற விஷயங்கள், நம்ம பார்க்குற கேட்குற விஷயங்கள், இது அத்தனையுமே நம்மளை வந்து புரட்டி போட்டுரும். நம்ம ஏன் இங்கே வந்தோம், எதுக்கு இங்கே வந்தோம், நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதே மறந்துடுவோம். ஏன்னா இந்த பூமி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு மாயை, நம்ம மனசே மாயை தான். அந்த மாயையும் மாயையும் ஈர்ப்பு விதி மாதிரி அட்ராக்ட் ஆகும்போது நம்ம ஏன் வந்தோங்கிறதே நமக்கு மறந்து போயிடும். அப்போது பிராராப்தி கர்மா வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். என்னுடைய கர்ம வினைகளை கழிக்கிறதுக்கு தான் நான் இங்கே வந்திருக்கேன். கஷ்டங்களை நான் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு மெசேஜ் பத்ரிஜி சொன்னது, யாரெல்லாம் நிறைய துன்பப்படுறாங்களோ, துன்பம் இல்லை, யாரெல்லாம் நிறைய சேலஞ்சஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்களோ அவங்களாம் தான் மிகப்பெரிய மாஸ்டர்ஸ். ஏன்னா அத்தனையுமே ஃபேஸ் பண்ணுறாங்க, அத்தனையுமே ஃபேஸ் பண்ணுறாங்க. அப்போது நீங்கள் ஒவ்வொரு துன்பமும் நீங்கள் தலைவணங்கி ஏற்றுக்கோங்க அப்படிங்கிறது தான். அப்போ அந்த துன்பம் என்ன பாடத்தை கற்றுக் கொடுக்குதுன்னு. அப்போ இந்த துன்பம் வந்து இந்த பிராரப்தி கர்மாவை வந்து நீங்கள் அது 40% தான் அது உங்களுக்கு வேலை செய்யும். ஆகாமி கர்மா அப்படிங்கிற அட் the present மொமெண்ட்ல நீங்கள் செய்கிற அத்தனை கர்மாக்களும் இதை அப்படியே தட்டி விட்டுட்டு போகும். அப்போ 60% என்னன்னா ஆகாமி கர்மா அப்படிங்கிற இப்போ நடக்கக்கூடிய நிகழ்வுகள். இப்போ சார் வந்து இப்போ அவர் கற்றுக்கிட்டாரு, கற்றுட்டு அவர் மட்டும் இருந்திருக்கலாம். இப்போ அவர் ஆகாமி கர்மா பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு கிளாப் பண்ணணும். ஏன்னா இத்தனை கர்மாக்களை அவர் இந்த ஆகாமி கர்மா போல அப்படியே டிசால்வ் பண்ணிடுவார். ஏன்னா எனக்குள்ள இருக்கிற அத்தனை கர்மாக்களையும் இந்த ஆகாமி கர்மா அப்படிங்கிற, ஏன் இப்போ நான் பிறந்திருக்கேன்ல, இப்போ எனக்கு தெரிஞ்சிருச்சுல இந்த Meditation என்ன அப்படிங்கிறது. இப்போ இங்கே இத்தனை பேர் இருக்கீங்க, இத்தனை பேரும் அந்த ஆகாமி கர்மாவை ஒழுங்காக பயன்படுத்திக்கிட்டா நம்மளுடைய அந்த கர்மாக்களை ஈஸியாக கழிச்சிடலாம். அப்போ பவர்ஃபுல்லானது எதுன்னா அட் the ப்ரெசண்ட்டில் இருக்கிற ஆகாமிக் கர்மா அப்படிங்கிற நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கர்மாங்கிறது என்ன? செயல். நம்ம என்ன செய்யணும், எப்படி செய்யணும், எதற்காக செய்யணும் அப்படிங்கிற அந்த செயல் விதியை, அந்த ஆகாமிக் கர்மாவை நீங்கள் கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா பிராராப்தி கர்மா ஒன்றுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் முதல்ல நம்ம என்ன கற்றுக்குறோங்கிறத அதை அப்ளை பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ சார் சொன்ன மாதிரி இதை நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், டெய்லி டெய்லி அப்ளை பண்ணுங்கள். 10 நிமிஷம் உட்காருங்க, அதுக்கடுத்து ஒரு 20 நிமிஷம் உட்காருங்க. உங்களுக்கு உடம்பு சரியில்லையா, இல்லை ஏதாவது கஷ்டம் வந்துருச்சா, உட்காந்து உங்களோட மெடிடேஷனில் உட்காருங்க. மூன்றாம் கண் அனுபவத்தை தேடுங்க, பாஸ்ட் லைஃப்பை வந்து தேடுங்க. எல்லாருக்குமே ஓப்பன் ஆகும். மெசேஜஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து Meditation பண்ண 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 மெசேஜஸ் வரும். ஆனால் அந்த மெசேஜஸ் வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காண்டி கர்வமோ அசால்ட்டோ, ஏன்னா Meditation பண்ணுறேன் நான் தான் பெரிய ஆள், அவங்க Meditation பண்ணல அவங்கெல்லாம் ஒன்றுமே தெரியாதவங்களாம் இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் கடவுள் இருக்கிறான். நீங்கள் அடுத்த மனிதனையும் கடவுளாக பாருங்கள். ஏன்னா அவங்களுக்கு அது தேவைப்படலை, நீங்கள் சொல்லி கொடுங்க. அப்போது சர்வீஸ் பண்ணுறது மூலியமாக, நீங்கள் சொல்கிறது மூலியமாக அடுத்தவங்களுக்கு Meditation சொல்லிக்கிட்டே இருங்க, படிச்சுக்கிட்டே இருங்க, தியானம் பண்ணிக்கிட்டே இருங்க. அசைவத்தை வந்து சாப்பிடாதீங்க, ஏன்னா அது டாக்ஸிக். அது வந்து பத்ரிஜி சொல்லுவார், பிரேக் the routine அப்படின்னு சொல்லுவார். பிரேக் the ரொட்டீன்னா அது கேட்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு பழக்கத்தை வந்து நீங்கள் மாற்றிக்கணும் அப்படின்னா it's comfortability. எனக்குள்ளே அது கம்ஃபர்ட் ஜோனாக இருக்குது, அது எப்படி நான் சாப்பிடாம இருக்கிறது, அந்த செயலை நான் எப்படி செய்யாமல் இருக்கிறது, அது கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே நம்ம வச்சுருக்கோம். அதனால தான் ஒரு பழக்கத்தையே மாற்ற முடியாது. சார் வந்து நெய் இல்லாமல் சாப்பிடவே மாட்டார். நான் பிரேக் the ரொட்டீனில் நெய் இல்லாமல் கடைசி முடியிலும் சாப்பிட்டாரு. அப்போ சாருக்கு வந்து ஒரு கிளாப் கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே அந்த பழக்கத்தை வந்து ஏற்படுத்திக்கிட்டது. அப்போ கர்மா, ஆகாமி கர்மாவை அவர் அழகாக யூஸ் பண்ணுறாரு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லாரும் வந்து உங்களோட பிராராப்தி கர்மாவை, உங்களுடைய ஆகாமி கர்மா அப்படிங்கிற மிகப்பெரிய அந்த கர்ம செயல்பாடுகளில் இந்த Anapanasati Meditation மூலியமாக நீங்கள் அனைவரும் உங்களுடைய கர்மாக்களை மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். Thank you friends.